நம்மளுக்கு வியாபாரத்துக்கு உதவி செய்ய ஒரு ஆள் வேணுமே. ஆனா அவனுக்கு நான் கம்மி சம்பளம் தான் கொடுப்பேன்.
இந்த ஊர்லயே என்ன போல ஒரு புத்திசாலி வேலைக்காரன் யாருமே இல்ல.
நம்ம வண்டியை எடுத்துக்கொண்டு பனங்காட்டுக்கு போ. அங்க மரங்களை வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதை நம்ம வண்டியில எடுத்துட்ட வா.
ஏறு வண்டி ஓட்டுறத பாருங்க ஐயா. வேகமா போங்கடா என் காளைகளா. இந்த ரோடுக்கு நாங்க தான் ராஜா. டேய், அது அப்படி இல்ல. ஐயோ, சாஞ்சு வருது, சாஞ்சு வருது.
இவங்க என்ன மரத்தை வெட்டி கீழே போட்டுட்டு மறுபடியும் அதை தூக்கி வண்டியில ஏத்துறாங்க. ஆனா நம்ம கிட்ட வேற ஐடியா இருக்க.
மரம் விழு இடத்துலயே வடி வச்சா சுலபம். ஆனா எல்லாரும் ஏ இவ்ளோ கஷ்டப்படுறாங்க.
இப்ப இங்க இருக்க எல்லோரும் என் திறமைய பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. மாட்டு வண்டி வேற உடைஞ்சிடுச்சு. அந்த ஆளு கேட்டா என்ன சொல்றதுனே தெரியலையே.
அடே முட்டாள், இப்படியா செய்வா?
என் திட்டம் சரிதான் ஐயா. மாட்டு வண்டி தான் ரொம்ப வீக்கா இருந்துச்சு போல.
என் திட்டம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த வண்டிக்கு தான் வலிமை இல்லாம போச்சு.
எல்லாரும் இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
ஆமாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.